Chennai Corporation various job. Chennai மாநகராட்சி பொது சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். சென்னை மாநகராட்சி பொது சுகாதாரத்துறையில் வெளியாகியுள்ள lab technician, pharmacist, data entry operator, DO, counsellor, DRTB centre, TB health visitor, senior treatment supervisor, senior tuberculosis laboratory supervisor, district PPM coordinator, medical officer பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கல்வித் தகுதி: அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்தில் இருந்து சம்பந்தப்பட்ட துறையில் 12th, diploma, degree and degree in psychology பட்டம் பெற்றிருக்க வேண்டும். சம்பள விவரங்கள்: சென்னை மாநகராட்சி பொது சுகாதாரத்துறை பதவிகளுக்கு மாத சம்பளம் ரூபாய் 13,000 முதல்.